இந்தியா முழுவதும் மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் வேண்டும், மாநில அதிகாரங்களை பறிக்கக்கூடாது என்ற குரல் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் அவர்கள் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி எஸ் குரியன் ஜோசப் அவர்கள் தலைமையிலே மத்திய மாநில உறவுகள் குறித்து பரிந்துரை வழங்க வல்லுநர் குழு அமைத்திருக்கிறார்கள். இந்த பின்னணியில்தான் இந்திய அரசை எப்படி, அரசமைப்பு சட்டத்தை எப்படி மாற்றி அமைப்பது என்ற மாற்று கருத்துக்களை வைத்து தஞ்சாவூரிலே கூட்டரசு கோட்பாடு சிறப்பு மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. கூட்டரசு என்பது ஃபெடரல் ஸ்டேட் என்பதை குறிக்கிறது. தனித்தனி நாடுகளாக இருக்க தகுந்தவையெல்லாம், இனங்கள் எல்லாம் பிரித்தானிய பீரங்கிகளால் ஒருங்கிணைக்கப்பட்டு ஒரு நாடாக்கப்பட்டது. அப்படி அந்த ஒரு நாடு சேர்ந்தும் வாழலாம். நாம் தனித்தனி நாடாக இருந்தால் என்ன உரிமைகள் அதிகாரங்கள் உண்டோ அவை அனைத்தும் கூட்டாட்சியிலே கிடைக்க வேண்டும். இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு அது வழங்கப்படும் என்று காந்தியடிகள் சொன்னார்கள். அதற்கு மாறாக வெள்ளைக்காரர் ஆட்சியிலே இருந்த மாநில உரிமைகளை கூட பறித்து விட்டது காங்கிரஸ் ஆட்சியும் பாஜக ஆட்சியும். தொடர்ந்து அன்றாடம் மாநில ஆட்சி உரிமைகளை பறித்து கொண்டிருக்கிறார்கள். மாநில ஆட்சி என்பது மாநகராட்சி அல்ல, ஒரு தேசிய இன தாயகம். பல்லாயிரம் ஆண்டு கால தேசிய இன தாயகம்தான் இன்றைக்கு மாநிலம் என்று சுருக்கப்பட்டிருக்கிறது. அந்த உண்மையை உணர்ந்து தேசங்களின் கூட்டரசாக, இறையாண்மையுள்ள தேசிய இனங்களின் கூட்டரசாக இந்தியாவை மாற்ற வேண்டும் என்ற முதன்மை கோரிக்கையை வைத்து இந்த மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. இதில் ஒவ்வொன்றாக நாம் சொல்லுகிறோம். இதை இந்த மூன்றாவது பிரிவு அரசியல் சட்டத்தில் இன்னைக்கு இருக்கிற மாநிலத்தை எப்படி வேணாலும் கலைக்கலாம், பிரிக்கலாம், இணைக்கலாம், ஒன்றிய பிரதேசம் மாற்றலாம் என்று நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் முப்பத்தொன்பது பேர் மட்டும்தான் தமிழ்நாட்டு உறுப்பினர்கள். நாம் என்ன தடுக்க முடியும்? மூன்று மாநிலம் மூன்று ஒன்றியங்களால் நாளை தமிழ்நாட்டை ஜம்மு காஷ்மீரை பிரிச்சது போல பிரித்தா என்ன செய்ய முடியும் நம்ம? இந்த கூடாது, மாநிலங்களை பிரிக்க எப்படி வேணாலும் இந்திய அரசு மாற்றலாங்கிற அரசியல் சட்டம் மூன்றாவது பிரிவை ரத்து செய். மாநில அரசை கலைக்கக்கூடிய அரசியல் சட்ட பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தாறு முன்னூற்றி அறுபத்தஞ்சை ரத்து பண்ணு. இது நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள் போட்ட ராஜமன்னார் குழுவிலே சொல்லப்பட்டதுதான். முன்னூற்றி ஐம்பத்தாறு முன்னூற்றி அறுபத்தஞ்சு நீக்கப்படணும் கான்ஸ்டியூஷன்ல இருந்து. அதை பற்றி கருணாநிதியும் பேசிக்கல, அவர் மகனும் பேசிக்கல, இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கல. நீக்குன்னு நாங்கள் சொல்கிறோம். இன்னைக்கு முந்நூற்றி ஐம்பத்தாறு நீக்கு, மாநில அரசு கலைக்கிறது நீக்கு, முந்நூற்றி அறுபத்தஞ்சாறு தான் அதையும் நீக்கு. ஆளுநர் பதவியை சுத்தமாக நீக்கு கான்ஸ்டியூஷன்லேருந்து. ஆளுநர் என்ற பதவி என்பது காலனி ஆதிக்க பதவி. கவர்னர் ஜெனரல் என்று இந்தியாவுக்கு வெள்ளைக்காரன் வச்சிருந்தா அதை மாற்றி தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய குடி குடியரசுத் தலைவராக சட்டத்தை மாத்தினீங்கல்ல, உங்களுக்கு மட்டும் கவர்னர் ஜெனரல் கூடாது டெல்லிக்கு, நாங்கள் உங்க காலனியா? எங்களுக்கு மட்டும் கவர்னர் வேணுமா மாநிலத்துக்கு? கவர்னர் பதவி இருக்கு, ஒழிச்சு கட்டணும். எந்த கூட்டரசு அமெரிக்காவில் சரி, யூஎஸ்ஏலாம் கவர்னர்னா சீஃப் மினிஸ்டர் தாங்க, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்களால். அதுபோல சுவிட்சர்லாந்துலையும் சரி, கவர்னர் பதவியெல்லாம் கிடையாது, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, ஆட்சி படைக்கிற அரசு கிடையாது, மாநில அரசை கலைக்கக்கூடிய பகுதி உறுப்பும் கிடையாது எல்லாம். அதுபோல இங்கேயும் இந்தியாவிலையும் கொண்டு வரணும். அது ஒரு நாலு அஞ்சு அதிகாரம் இருந்தால் டெல்லிக்கு போதும். வெளிநாட்டு உறவு, நாணய அச்சடிப்பு, பாதுகாப்பு, தகவல் தொடர்புல முக்கியமான சில பிரிவுகள் இவை இருந்தால் போதும். மற்றதெல்லாம் அந்தந்த மாநிலத்துக்கு கொடுத்து ஒரு சம எண்ணிக்கை உள்ள உறுப்பினர்களை கொண்ட ஒரு புதிய நாடாளுமன்ற அவையை உருவாக்கு. இந்த மேல் சபை கீழ் சபையெல்லாம் வேண்டாம், கூட்டு அந்த ஃபெடரல் கவுன்சில் ஒன்று உருவாக்கு, அதில் எல்லா மாநிலத்துக்கும் சம எண்ணிக்கையில் கொடு, அந்த ஜனநாயகம் இருக்கட்டும், அதுக்கும் வரம்புக்குட்பட்ட அதிகாரங்கள்லாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கூட்டரசாக இந்தியாவை மாற்றியமைக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை முன்மொழிகிறோம். அது நிறைய இருக்குது, அதை கொடுத்துருக்கோம். அதில் உறுப்பு அந்த ஆமா நூத்தி ஆறு முறையும் அரசமைப்பு சட்டம் திருத்தப்பட்டிருக்குன்னா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வடிவத்தில் வகையில் மாநில உரிமையை பறிப்பு பறிக்கத்தான் திருத்தமே தவிர மாநிலத்துக்கு கூடுதலாக உரிமை கொடுக்க திருத்தப்படவே இல்லை.
இப்ப நூத்தி ஆறு முறை இந்திய அரசியல் சட்டம் மாற்றி எழுதப்பட்டிருக்கு. அது மாநிலத்தின் நலனை மேம்படுத்துதா?
இதுதான் நூத்தி ஆறு திருத்தங்களையும் பார்த்துக்கோங்க, இதுதான் உள்ள நிலைமை. அடுத்தது தமிழ்நாடு அரசுக்கு சில கோரிக்கை வைக்கிறோம். நீங்க மாநில சுயாட்சி இந்த மாதிரி தெளிவா உங்க அப்பா அவருக்கு ராஜமன்னார் குழு போட்டிருக்காரு, அந்த பரிந்துரையை கூட இன்னைக்கு வந்து சொல்ல மாட்டேங்கிறாரு ஸ்டாலின். அவர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதிகாரிகள் ரத்து பண்ணுன்னு சொல்றாரு. யாரு? ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை ரத்து பண்ணுன்னு ராஜமன்னார் குழு சொல்லுது. மாநிலத்துக்கு அந்த அதிகாரி இருந்தால் போதும், இந்திய அரசு நியமிக்கிற அதிகாரி கூடாது என்று ராஜமன்னார் குழு, கலைஞர் நியமித்த குழு சொல்லியிருக்கு. அந்த வார்த்தையை என்னைக்காவது கருணாநிதி சொன்னதுண்டா? ஸ்டாலின் சொல் கேட்டதுண்டா? அன்னைக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி முறை வேண்டான்னு சொன்னதுண்டா? இந்த முன்னூத்தி ஐம்பத்தாறு கலைக்கிறத அதிகாரத்தை ரத்து பண்ணுன்னு ஸ்டாலின் கேட்டது உண்டா? கவர்னர் பதவி வேண்டான்னு சொன்னது உண்டா? அப்ப நடிக்கிறீங்களா மாநில சுயாட்சின்னு நடிக்கிறீங்களா ஸ்டாலின் நீங்களா?
இந்த உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் போராடுறாங்க, ஆளுநர் எதிர்த்து நாங்க போராடுறோம்னு சொல்றாங்கல்ல.
இல்லை, உச்சநீதிமன்றத்தை என்ன ஆளுநர் பண்றதை ஆளுநருக்கு அட்வைஸ் பண்ணுங்கன்னு கேட்கறாங்க. ஆளுநர் பதவியை நீக்குங்கன்னு போராடல. உச்சநீதிமன்றம் இன்னைக்கு உள்ள ரெண்டு நீதிபதிகளை பர்திவாலாவும் மகாதேவனும் நல்லபடியா கொடுத்தாங்க. நாளைக்கு வேற நீதிபதி வந்தாக்க அந்த தங்கர் சொல்லிட்டு இருக்காரு குடியரசுத் தலைவர், பார்லிமெண்ட் கட்டுப்பட்டதான் சுப்ரீம் கோர்ட்டு, இப்படி கொடுத்தா தீர்ப்பு தப்புங்கிறான். நாளைக்கு இன்னும் முன்ன மூணு நாலு நீதிபதி அந்த கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்கு போய் இந்த தீர்ப்பை ரத்து பண்ணலாம். இந்த ரெண்டு நீதிபதி கொடுத்த தீர்ப்பை ரத்து பண்ணலாம் கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்கு போய் அவங்க ஆளா போட்டு. யார் கண்டாங்க அது? இதெல்லாம் இல்லை, நிரந்தரமான ஏற்பாடு. நீ ஒரு முன்மாதிரியா குறைந்தபட்சம் வெளிநாடு கூட்டரசுகள் இருக்குல்ல, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா இருக்கு, ஒரு வகையில கனடா வச்சிருக்கான், ஒரே மொழி பேசக்கூடிய ஜெர்மன்ல ஒரு கூட்டாட்சி நீண்ட காலமா ஃபெடரல் கவர்மெண்ட் தான் அது, ஃபெடரல் ரிபப்ளிக் ஆஃப் ஜெர்மனி தான் அது பேரு, எஃப்ஆர்ஜி தான் அது பேரே வச்சிருக்கான். ஃபெடரல் வெள்ளக்காரன் இந்தியா ஃபெடரல் கவர்மெண்ட் தான் சொன்னா, நீங்க தான் உண்டாந்து திணிக்கிறீங்க நேஷன் நேஷன் நேஷன். அது மாதிரி மோசமா இருக்கு, அதை மா மாத்துங்கிறோம். கவர்னர் பதவி கூடாது என்கிறோம். இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அதை இங்க அடுத்தது மாநில அரசு மாநில சுயாட்சி தேர்தலில் உள்ளாட்சி தேர்தல் ஏன் நடத்தலை ஸ்டாலின்?
கேட்குறீங்களா மாநில சுயாட்சி வேணும்னு? உள்ளாட்சி பதவி முடிஞ்சு போச்சு, பஞ்சாயத்து இப்போ நகர பஞ்சாயத்து இது பேரூராட்சி முடிஞ்சு போச்சுங்க. ஒரு ஆண்டு தள்ளி வைக்கிறியா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வருது, அதுக்குள்ள உள்ளாட்சி தேர்தல் நடந்தால் அது எதுவும் பாதகம் ஏற்பட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சிக்கு பாதகம் ஏற்படும் என்ற சுயநல நோக்கத்தோட உள்ளாட்சி ஜனநாயகத்தை பறித்தது மு க ஸ்டாலின். நீங்க மாநில சுயாட்சி கேட்குறீங்களா? ஒரு தீர்மானம் இருக்கு, உள்ளாட்சிக்கு தன்னாட்சி கொடு, தேர்தலை உடனே நடத்து, தமிழ்நாட்டுக்கு உள்ளாட்சி தேர்தல் நடத்து. ஏன் நின்று உங்க உங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்கீங்க? உங்களுக்கு கேட்கறது உங்களுக்கு அறம் இருக்கா, யோக்கியதை இருக்கா? உள்ளாட்சிக்கு அதிகாரம் கொடுக்காத நீங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு பஞ்சாயத்துக்கு மத்திய அரசுலேருந்து வர்ற நிதியை அந்த பஞ்சாயத்துக்கு செலவு பண்ணாம வேற காரியத்துக்கு செலவு பண்றதுக்கு கலெக்டர்கிட்ட விட்டு கையெழுத்து வாங்க சொல்லி அந்த பிரசிடென்ட் கிட்ட செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. மாவட்ட செயலாளருக்கு அதுக்கு காரணம். மாவட்ட செயலாளர் உண்மையான உள்ளாட்சி தலைவர், நீங்க மாவட்ட செயலாளர் தான், வேற யாரும் இல்லை. உள்ளாட்சிக்கு அதிகாரம் கொடுக்குறீங்களா? அந்த மாதிரி இருக்கு. அதை செய்ய வேண்டும், உடனடியாக உள்ளாட்சி தேர்தல் நடத்த வேண்டுங்கிறோம். அதுபோல இந்த தொழில் வணிகத்தில் வெளிமாநிலத்தை முதலாளிகள் தான் கொண்டு வர்ற, பன்னாட்டு முதலாளி கொண்டு வர்ற, தமிழ்நாட்டு தொழில் முனைவோருக்கு வாய்ப்பு அளிக்கிறது இல்லை, வந்து தமிழர்களுக்கு வேலை கொடுக்கறதும் இல்லை, இந்திக்காரன் தான் அதிகமாக வேலை இருக்கான், தமிழர் தாயகமாக நிலைக்குமா என்ற அச்சம் இருக்குது. இதுக்கெல்லாம் மாற்று தீர்வா தீர்வுகளை நம்ம சொல்லியிருக்கிறோம். தமிழ் முழு அர்ச்சனையும் தமிழர்கள் அர்ச்ச தகுதி உள்ளவர்கள் அர்ச்சகர்களாக்குறது, தமிழ அர்ச்சனை மொழியாக்குவது என்ற காலில் போட்டு மிதித்து கொண்டிருக்கிறது ஸ்டாலின் ஆட்சி. ஒவ்வொரு குடமுழுக்களையும் தமிழ் மந்திரம் வந்துடாம பார்த்துக்கிற தளபதி வேலையைத்தான் சேகர் பாபு என்பவர் செய்து கொண்டிருக்கிறார். திருச்செந்தூர்ல ஜூலை மாதம் குடமுழுக்கு வருது, அங்கேயாவது தமிழ் மந்திரம் சொல்லி உயர்நீதிமன்ற தீர்ப்புப்படி தமிழ் பாதி சமஸ்கிருதம் பாதியாக நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பல தீர்மானங்கள் இருக்கின்றன.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.